அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 28/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் எல்லா விதமான நன்மைகளையும் தருகின்ற ஒரு நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் 15ஆம் நாள். இன்று கரிநாள். இன்று காலை 7:06 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று அதிகாலை 3:21 வரை கேட்டை நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:57 வரை சித்த யோகம் உள்ளது. அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ளது. இன்று பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே நல்ல அமைதியான ஒரு நிலைமை ஏற்படும். வீட்டில் உள்ளவர்களுடன் சந்தோஷமாக இருப்பீர்கள். அவர்களுக்கு தேவையான இஷ்டமான விருப்பமான பொருட்களை வாங்கி அவர்களுக்கு கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று காவல்துறை, இராணுவம், ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்றவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. மாலை நேரத்தின் பின்னர் சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு விரய செலவுகள் காத்திருக்கின்றன. கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களாலும் சில விரய செலவுகள் வந்து சேரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையினருக்கு பணவரவு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, யோகமான நாள். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பழைய பாக்கிகள் வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். கடன் விஷயங்களிலே வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் செய்வோர் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அறிமுகம் இல்லாத நபர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை ஓட்டும் பொழுது டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. மதிய நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சட்டத்துறை மற்றும் வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். சமூக சேவையாளர்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகியம்பாள் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 2. மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான நாள். மீன ராசியிலே தற்பொழுது இருக்கும் செவ்வாய் பகவானால் வாடகை வீட்டில் உள்ளவர்கள் அல்லது வாடகை கட்டிடத்தில் வியாபாரம் செய்பவர்கள் சொந்த இடத்திற்கு, அதாவது சொந்த வீடு அல்லது சொந்த கட்டிடத்திற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் வருகின்ற காலமாக இந்த காலம் உள்ளது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். கடன் விஷயத்திலே நல்ல ரிலீஃப் கிடைக்கும். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே உள்ளவர்களுடன் அமைதியான சூழ்நிலையில் இருப்பீர்கள். நண்பர்களுடன் இன்பச் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் விரும்பிய பள்ளிகளில் அல்லது கல்லூரிகளில் படிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்ம ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை.
வீட்டில் உள்ளவர்களுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பண விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குவதையோ தவிர்ப்பது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதனால் திடீர் மாற்றங்கள், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சேரும். அதே போல் நண்பர்களுடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 9. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, யோகமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சில விஷயங்களிலே எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு அது உங்களுக்கு சாதகமாக அமையும். மனதிலே புது தெம்பு, உற்சாகம் ஏற்படும். சகோதரர்களால் நன்மைகள் கிடைக்கும். டைவர்ஸுக்காக காத்திருப்பவர்கள் உங்களுக்கு நல்ல தகவல்கள், எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதலர்களுக்கு அற்புதமான நாள். பெரியவர்கள், முதியவர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஊர் சுற்றுவது போன்ற விஷயங்களை தவிர்க்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலா ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. உங்கள் ராசிநாதன் ராசியை பார்ப்பதால் நன்மைகள் கிடைக்கும். பொருளாதார விஷயங்களிலே நல்ல செய்திகள் உண்டு. நீண்ட நாட்களாக வெளிநாட்டுக்கு செல்வதற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இவ்வளவு நாட்களும் இருந்த தடைகள், பிரச்சனைகள் குறையும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். டிரைவராக இருப்பவர்களுக்கு வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து சேரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கும் வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். சமூக சேவையாளர்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள், வேறு வீட்டுக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். வாகனத்தை மாற்ற நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இருப்பதனால் யோகமான பலன்கள் கிடைக்கும். சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் வரும். இழுபறியான சில காரியங்கள் உடனே நடக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான காலம். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பழைய பாக்கிகள் வருவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். திடீர் யோகம், திடீர் லாபம் உண்டு. மாணவர்கள் நல்ல செய்திகளை பெறுவீர்கள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு காலம், அற்புதமான ஒரு நாள். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் நடத்துபவர்கள், பேக்கரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதனால் விஐபிக்கள் மற்றும் பெரியவர்களின் தொடர்பால், நட்பால் நன்மைகள் கிடைக்கும். அதே போல படித்து முடித்து விட்டு வேலை இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்த பிள்ளைகளுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாய் வழி உறவுகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே தசா தசா புத்திகள் அனுகூலமாக இருந்தாலோ, கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் அனுகூலமாக இருந்தாலோ அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். இன்று வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, சுகஸ்தானத்திலே இருக்கின்ற சுக்கிர பகவானால் சில திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சுய தொழில் செய்ய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக கனவில் இருப்பவர்களுக்கு அந்த கனவு எல்லாம் நனவாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகளால் இருந்த தொல்லைகள் அகலும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆன்மீகவாதிகளுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே இருந்த மனக்கசப்புகள் குறையும். குழந்தைகள் பிள்ளைகளால் பெற்றோருக்கு நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கும்பராசி அன்பர்களே, செலவுகள் கூடுகின்ற நாள். திடீர் செலவுகள் வந்து சேரும். விரைய செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாது. வீட்டில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக செல்ல வேண்டும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலியால் அவதிப்படுபவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. மீடியா மற்றும் சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற நாள். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று மாலை நேரத்தின் பின்னர் வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னர், பங்குதாரர்களுடன் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கவும். பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இன்று நீங்கள் அற்புதமான பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். உடன்பிறப்புகளால் நன்மைகள் உண்டு. செவ்வாய் பகவானால் பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். புது வழி தென்படும். மனசிலே நல்ல ஒரு தன்னம்பிக்கை வளரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள், நல்ல அனுகூலமான செய்திகள் வருகின்ற நாள். இன்று அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். அதே போல் சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு உள்ள பிரச்சனைகள் குறையும். பழைய பாக்கிகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பெருமாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. இதுவரை இன்றைய பொதுராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாக, எல்லா விதமான அனுகூலத்தை தருகின்ற நாளாகவும் இருக்க ஸ்ரீ வாராகி அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.